இலங்கை தமிழர்கள் படுகொலையை கண்டித்து தளபதி ஒரு நாள் உண்ணாவிரத போராட்டம் செய்த போது அவரின் வயது முப்பத்தி நான்கு தமிழக மீனவர்கள் இலங்கை கடற்கரையால் சுட்டுக் கொள்வதை கண்டித்து தளபதி விஜய் நாகையில் ஆர்ப்பாட்டம் நடத்திய போது அவரின் வயது முப்பத்தி ஆறு போராட்டம் மட்டும் தான் இருக்காரா வேற எந்த பண்ணலையா அப்படின்னு கேட்டா பண்ணிருக்காரு அதே என்னன்னு பாத்துவோம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறுல சென்னையில் பெருவெள்ளம் ஏற்பட்ட போது நூறு மூட்டை அரிசியை அப்போதைய சென்னை மேயர் திரு மு க ஸ்டாலின் கிட்ட கொடுத்த போது அவருடைய ஒன்னு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டு சென்னையில் மலையால் பாதிக்கப்பட்ட குடிசை பகுதி மக்களுக்கு தேவையான அரிசி மூட்டைகளை அவரே நேரில் போய் கொடுத்த போது அவருடைய வயது இருபத்தி மூணு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது கார்கில் போரில் உயிரிழந்த ராணுவ வீரர்களின் குடும்பங்களுக்கு உதவும் வகையில் பொதுமக்களிடம் வசூல் செய்த பணத்துடன் தனது சொந்த பணத்தையும் சேர்த்து மத்திய அரசுக்கு நிதியாக அனுப்பிய போது அவரின் வயது இருபத்தி நான்கு இதெல்லாம் பார்த்துட்டு இரநூத்தி கோடி ரூபாய் சம்பளம் வாங்கிட்டு அரிசி வாங்கி முட்டாங்க ஒரு விஷயமா அப்படின்னு நாட்டாம தனம் பண்ணிட்டு சண்டியர் மாதிரி காட்டு தனமா பேசிட்டு ஒரு குரூப் வருவாங்க அவங்களுக்கு ஒரு பதில் என்ன இருபத்தி கோடி ரூபாய் சம்பளம் வாங்குறதுங்கிறது இப்போதான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டுல இருநூத்தி ஐம்பது கோடி தூக்கி கொடுக்கல மோடி குஜராத்துக்கு முதலமைச்சர் ஆகுறதுக்கு முன்னாடியே அதாவது ரெண்டாயிரத்தி ஒன்னு ஜனவரி இருபத்தி ஆறு இந்தியாவின் ஐம்பத்தி இரண்டாவது குடியரசு அன்னைக்கு குஜராத்ல பூகம்பம் ஏற்பட்டுச்சு அந்த பூகம்பத்துக்கு தன்னால் இயன்ற உதவியோடு மக்களிடம் நிதி உதவி பெற்று குஜராத் மாநிலத்துக்கு அவர் நிதி அனுப்பி வைத்தார் அந்நியாரம் அவரோட வயது இருபத்தி ஆறு ரெண்டாயிரத்தி அஞ்சுல வந்த சுனாமியின் போது இலங்கைக்கு ஒரு லட்சம் ரூபாயும் நூறு மூட்டை அரிசியும் தமிழகத்திற்கு முதலில் அஞ்சு லட்சம் ரூபாயும் பிறகு பத்து லட்சம் ரூபாயும் ஒட்டுமொத்தமாக சேர்த்து பதினஞ்சு லட்சம் ரூபாயை அன்றைய முதல்வர் ஜெயலலிதாவிடம் கொடுத்திருக்கிறார் அவரோட வயது முப்பது ரெண்டாயிரத்தி எட்டுல ஓசூர்ல இலவச பள்ளிக்கூடம் ஒன்றை திறந்து வைத்தார் அவருடைய வயது முப்பத்தி மூன்று